நம்ம காலம்பத்துலேருந்து சாயங்காலம் வர்றதுக்குள்ள ஃபோர் ஹெட்லேயே தான் நம்மளுக்கு பாடியில் எத்தனை டென்ஷன் வருதோ, ஜாஸ்தி ஆயிடுத்துனா தலைவலி வர்றது. Yoga for senior ஐக்கு அப்புறம் ஃபோர் ஹெட் exercise பண்ணுறோம். இதில் ஒன் டூ நெத்தியில் கை வச்சுட்டு இப்படி ரொட்டேட் பண்ணுறோம். Three four five six and seven. அதுக்கப்புறம் காது, காது டாப் பண்ணிங்கோ. One two three four five. Middle one two three four five. One two three four five. Next காதை குடையணும். One two three four five. One two three four five. Next heat வைக்கணும். கண்ணில் அஞ்சு தரம், காதில் அஞ்சு தரம். One two three four and five. அதே மாதிரி காதில் one two three four and five. Forehead எக்ஸசைஸில் பண்ணுறதுல நம்ம காலம்பத்துலேருந்து சாயங்காலம் வர்றதுக்குள்ள ஃபோர் ஹெட்லேயே தான் நம்மளுக்கு பாடியில் எத்தனை டென்ஷன் வருதோ எல்லா நரம்புலாம் நம்மளோட புடையிறது. அண்ட் அதே ஜாஸ்தி ஆயிடுத்துனா தலைவலி வர்றது. அண்ட் அமிர்தாஞ்சனை வச்சுட்டு நம்ம தேய்க்கிறோம், இல்லைனா ஒரு துண்டால் கட்டிக்கிறோம். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு கையும் நெத்தியில் வச்சுண்டு நம்ம ரப் பண்ணினா அது ரப் பண்ணால் அது ஸ்மூத்தாக ஆகிடும். அண்ட் அந்த டென்ஷன் பூரா எத்தனை டென்ஷன் ரிசர்வ் பண்ணியிருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்துவிடும். அதுக்கு அடுத்தது காதுக்கு, காது மேலேயும் கீழேயும் அதுக்கப்புறம் சைடு, அந்த மூணு பக்கம் நம்ம அதை ஸ்ட்ரெச் பண்ணணும். அது என்னதுன்னா that is for memory power. ஸ்கூல்லாம் நம்ம ஏதாவது exercise பண்ணிட்டு போகலைன்னா மாஸ்டர் இல்லாட்டா ஆற்றுல அப் டே அப்பா அம்மா காதை திருகி விடுவார். அப்போது அது உடனே நம்மளுக்கு தோணும், எந்தக்கு அவள் பண்ணுறான்னு. இப்போ தோன்றது that is the memory power. உடனே நம்மளுக்கு நினைவு வரும். நெக்ஸ்ட்டு காது, காது குடையிறது. நம்ம பாத்ரூமில் குளிக்கிறதுக்கு போகிறோம், ஒன்று ரெண்டு தண்ணி இருக்குது, அது நம்ம காது குடஞ்சி தான் அந்த தண்ணியை நடக்கிறோம். ஸோ சிமிலர்லி இங்கே காது குடஞ்சாயிடுச்சுன்னா காது டோட்டலாக ஃப்ரீ ஆகிடுது. கை பின்னையும் ரப் பண்ணுறோம் ரெண்டு பக்கம். அதால் என்ன ஆகுதுன்னா இந்த ரெண்டு பக்கத்துலேயும் மசல் இருக்குது, அதை நம்ம ஃப்ரீ பண்ணி விடுறோம். இந்த ரெண்டு எக்ஸசைஸையும் நம்ம பண்ணினதுக்கானால ரெண்டுலேயும் லைட்டாக வார்ம் பண்ணி விடுறோம். அடுத்த exercise சிக் exercise. அதில் கன்னம் மசல் இருக்கே, அந்த எக்ஸசைஸுக்கு நம்ம பெலூனால் அதை ஃபுல்லாக ரொப்பி வச்சுக்கிறோம் அண்ட் த்ரோ பண்ணுறோம் காற்றை.
One two three four five. கன்னம் exercise இல் நம்ம சிக் exercise பண்ணுறோமே, இதில் நம்மளுக்கு என்ன லாபம்னா, இந்த மசல் இருக்கே, இந்த மசலுக்கு வேறு ஒன்றும் exercise இல்லை. அதை பூரா அந்த மசல் அப்படியே நம்ம சாப்பிட்றது செய்கிறது என்னென்ன ஆக்ஷன் இருக்கோ அந்த மசலுக்கு வேண்டி அந்த exercise ஐ பண்ணுறோம்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.